மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தங்களது பொற்கரங்களால் திறந்து வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் ரூபாய் நான்கு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வட்டாட்சியர் அலுவலக கட்டிடம், நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினத்தில் ரூபாய் நான்கு கோடியே தொன்னூற்றி ஏழாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள வட்டாட்சியர் அலுவலக கட்டிடம், மேலும் மதுரை மாவட்டத்தில் அலங்காநல்லூர் மற்றும் திருமங்கலம், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேளாங்கண்ணி, தேனி மாவட்டத்தில் கோடாங்கிப்பட்டி, கடலூர் மாவட்டத்தில் புதூர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சூளகிரி மற்றும் கல்லாவி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் செங்குறிச்சி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் வல்லநாடு மற்றும் மலையூர், மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருவேங்காடு, திருப்பூர் மாவட்டத்தில் கரடிவாவி, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வரப்பட்டி, சென்னை மாவட்டத்தில் மதுரவாயில், தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளக்குறிச்சி மற்றும் மணியாச்சி, திருநெல்வேலி மாவட்டத்தில் முக்கூடல் மற்றும் தாழையூத்து, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சுங்குவார்சத்திரம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருப்புலானி மற்றும் திருவாடானை, சிவகங்கை மாவட்டத்தில் சிங்கம்புணேரி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் துவரங்குறிச்சி மற்றும் தேவனாஞ்சேரி, செங்கல்பட்டு மாவட்டத்தில் திருப்போரூர் என மொத்தம் ரூபாய் பதினாறு கோடியே ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டுள்ள இருபத்தி ஏழு வருவாய்த்துறை கட்டடங்கள் இன்று திறந்து வைக்கப்படுகிறது. மேற்கண்ட கட்டடங்களை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
இப்பொழுது மாவட்ட ஆட்சியர் மயிலாடுதுறை அவர்கள் உரையாற்றுவார்கள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான எனது காலை வணக்கம். நான் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சித்தலைவர் மகாபாரதி மகாபாரதி பேசுகிறேன். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை வட்டத்திற்கு உட்பட்ட அறுபத்தி நான்கு வருவாய் கிராம மக்கள் தமிழ்நாடு அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் மற்றும் வருவாய்த்துறையின் சேவைகள் பெற்று பயன்பெறும் வகையில் ரூபாய் நான்கு புள்ளி ஐந்து ஏழு கோடி செலவில் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழு அஞ்சு சதுர மீட்டர் பரப்பளவில் மூணு தளங்களுடன் கட்டப்பட்டுள்ள மயிலாடுதுறை வட்டாட்சியர் அலுவலக புதிய கட்டிடத்தை இன்றைய தினம் தங்களது பொற்கரங்களால் திறந்து வைத்த திறந்து வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மயிலாடுதுறை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் பதினாறு கோடியே ஆறு லட்சம் ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள இரண்டு வட்டாட்சியர் அலுவலகம், இருபத்தி ஐந்து குறுவட்ட வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்துடன் கூடிய குடியிருப்பு ஆக மொத்தம் இருபத்தி ஏழு கட்டடங்களை திறந்து வைத்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர், மதிப்பிற்குரிய அரசு கூடுதல் தலைமைச் செயலர் வருவாய்த்துறை, மதிப்பிற்குரிய அரசு கூடுதல் தலைமைச் செயலர் வருவாய் நிர்வாக ஆணையர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பில் முன்னூற்று இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் ஐந்து திட்ட பகுதிகளில் கட்டப்பட உள்ள இரண்டாயிரத்தி நானூற்றி நாலு அடுக்குமாடி குடியிருப்புகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் அடிக்கல் நாட்டி வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நகர்ப்புறங்களில் வாழும் ஏழை எளிய மக்களின் வீட்டிற்கான கனவை நிறைவேற்ற அடுக்குமாடி குடியிருப்புகளை வழங்குவது மட்டுமல்ல, அவர்களுக்கு கண்ணியத்தோடு நம்பிக்கையையும் நல்வாய்ப்பையும் நிறைந்த எதிர்காலத்தையும் உருவாக்குவதில் அனைத்து மாநிலங்களுக்கும் தமிழகம் ஒரு முன்னோடியாக திகழ்ந்து வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று திருநெல்வேலி மாவட்டம் கலைஞர் நகர் திட்டப்பகுதியில் ஐம்பத்து ஒன்பது புள்ளி முப்பத்து ஒன்பது கோடி மதிப்பீட்டில் நானூற்று அறுபத்தி எட்டு குடியிருப்புகளுக்கும், பெரியார் நகர் திட்டப்பகுதியில் அறுபத்து மூன்று புள்ளி நான்கு ஐந்து கோடி மதிப்பீட்டில் ஐநூற்று நான்கு குடியிருப்புகளுக்கும், திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஆச்சாரிய வினோபா பாவே திட்டப்பகுதியில் அறுபத்து ஆறு புள்ளி இரண்டு நான்கு கோடி மதிப்பீட்டில் நானூற்று எண்பது குடியிருப்புகளுக்கும், அண்ணா நகர் திட்டப்பகுதியில் ஐம்பத்து ஏழு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு கோடி மதிப்பீட்டில் நானூற்று முப்பத்து இரண்டு குடியிருப்புகளுக்கும், ஆசிய வளர்ச்சி வங்கி நிதி உதவியுடன் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் ஆயக்காட்டூர் திட்டப்பகுதியில் எண்பத்து ஒன்று புள்ளி ஐந்து ஏழு கோடி மதிப்பீட்டில் ஐநூற்று இருபது குடியிருப்புகளுக்கும், ஆக மொத்தம் முன்னூற்று இருபத்தி ஏழு புள்ளி ஆறு ஒன்பது கோடி மதிப்பீட்டில் இரண்டாயிரத்து நானூற்று நான்கு புதிய குடியிருப்புகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் துவக்கி வைக்கப்படுகிறது. இதன் ஒவ்வொரு குடியிருப்பும் நானூறு சதுர அடி பரப்பளவுடன் ஒரு பல்நோக்கு அறை, படுக்கை அறை, சமையலறை, குளியலறை மற்றும் கழிவறை வசதியுடனும் அமைக்கப்பட உள்ளது. மேலும் இக்குடியிருப்புகளில் குடிநீர் வசதி, சாலை வசதி, தெருவிளக்குகள், விளையாட்டு பூங்கா, மழைநீர் சேகரிப்பு, கழிவுநீர் அகற்று வசதி மற்றும் நிழல் தரும் மரங்கள் போன்றவைகளும் அமைக்கப்பட உள்ளன. ஏழைகள் ஏற்றம் பெற அனுதினமும் அக்கறையோடு செயல்பட்டு வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக கட்டப்படவுள்ள ஐந்து அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று அடிக்கல் நாட்டு விழா செய்தமைக்கு வாரியத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு நகர்ப்புற வாரி வாழ்விட மேம் மேம்பாட்டு வாரியத்தின் உயர்திரு தலைமை செயலர், கூடுதல் தலைமை செயலர் அவர்களுக்கும், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கும் தலைமை உயர்திரு தலைமை செயலர் அவர்களுக்கும், அனைத்து அலுவலருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். துறை சார்பாக எட்டு மாவட்டங்களில் ரூபாய் ஐம்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள மீன் இறங்கும் தளங்கள், மீன் குஞ்சு பொரிப்பகம், மீன் குஞ்சு வளர்ப்பு குளங்கள், மீன் விதை பண்ணை பயிற்சி மையங்கள் மற்றும் பால்வளத்துறை சார்பாக விருதுநகர் மாவட்டத்தில் ரூபாய் பதினஞ்சு புள்ளி நாலு மூணு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கால்நடை தீவன தொழிற்சாலை ஆகியவற்றை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் திருநெல்வேலி மாவட்டம் கூடுதாழை மீனவ கிராமத்தில் ரூபாய் பதினைந்து கோடி மதிப்பீட்டில் தூண்டில் வளைவுடன் கூடிய மீன் இறங்குதளம் அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் திரேஸ்புரம் மற்றும் சிப்பிக்குளத்தில் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்குதளம், தூத்துக்குடியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த அலுவலக கட்டடம், திருச்சி மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த அலுவலக கட்டடம், திருப்பத்தூர் மாவட்டம் இலவம்பட்டியில் நிறுவப்பட்டுள்ள மீன் குஞ்சு பொரிப்பகம், ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அரசு பழைய மீன் விதை பண்ணையில் நிறுவப்பட்டுள்ள சினை மீன் குளங்கள், விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நிறுவப்பட்டுள்ள கூடுதல் மீன் குஞ்சு வளர்ப்பு, கிருஷ்ணகிரி மாவட்டம் பாரூரில் நிறுவப்பட்டுள்ள மரபணு ரீதியாக மேம்படுத்தப்பட்ட திலேபியா மீன் குஞ்சு பொரிப்பகம், தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல்லில் புனரமைக்கப்பட்டுள்ள மீன் விதை பண்ணை, கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றாறு அணை மீன் விதை பண்ணையில் மேம்படுத்தப்பட்டுள்ள உட்கட்டமைப்பு வசதிகள் ஆகிய பத்து திட்ட பணிகள் மொத்தம் ஐம்பத்தி எட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் சார்பில் விருதுநகர் மாவட்டம் சூலக்கரை கிராமத்தில் கால்நடை தீவன தொழிற்சாலையை ரூபாய் பதினைந்து கோடியே நாற்பத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டில் திறந்து வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கத்தை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நல்லதுறை சார்பில் ரூபாய் பதினஞ்சு கோடி மதிப்பீட்டில் தூண்டியல் வளைவுடன் கூடிய மீன் இறங்குதளம் அமைக்கும் பணி அடிக்கல் நாட்டி வைத்து ரூபா எழுபத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி மூணு கோடி செலவில் பதினொன்று முடிவற்ற பணிகளை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மதிப்புக்குரிய அரசு தலைமை செயலாளர் அவர்களுக்கும் அரசு முதன்மை செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கும் அனைத்து உரல் அலுவலர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். கல்லூரி இருபத்தஞ்சாவது கோடியில் செலவு பண்ண ஆரம்பிச்சிருந்த தொடக்க விழா, அது உங்களுடைய இதிலேயே போட்டு முதலமைச்சர்.
ஒரு மயில ஆதீனம் முருகர் தொண்டர். வாங்க வாங்க. நீ அவர் சிரவை ஆதீனம் முருகர் தொண்டர். அவர் போரூர் ஆதீனம், அவரும் முருகர் தொண்டர். ஒருத்தர் இப்படி வந்து
விழுப்புரம் மாவட்டம் வந்தீங்க நேற்று. நல்லா பதினோரு அறிவிப்புலாம் நல்லா சொன்னீங்க.
சிஎஸ்ஓ.
அன்னைக்கு காரைக்குடியில் எல்லாமே சிறப்பாக இருந்தது. நிறைய நலத்திட்டங்களை நல்லா பண்ணி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தலைமை செயலர் அவர்களுக்கும், தவ திரு ஆதீன கர்த்தர்களுக்கும், ஆணையர் உள்ளிட்ட அனைத்து அரசு உயர் அலுவலர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரையும் துறையின் சார்பில் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் தலைமையில் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற இந்து சமய அறநிலைத்துறை உயர்நிலை ஆலோசனை குழு கூட்டத்தில் கிராமப்புற திருக்கோயில்கள், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளிலுள்ள திருக்கோயில்களின் திருப்பணிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் தலா ரெண்டு லட்சம் ரூபாய் நிதி உதவியினை ரெண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு திருக்கோயில்களின் திருப்பணிகளுக்கு மேற்கொள்ள அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாய் நிதியுதவி வழங்கிட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டுள்ளார்கள். இத்திட்டத்தம் இத்திட்டத்தின் குறித்து ஒரு குறுப்படம் இப்போது பார்க்கலாம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களது சீர்மிகு நல்லாட்சியில் சிறப்பாக செயல்பட்டு வரும் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கிராமப்புற திருக்கோயில்கள் மற்றும் அறநிலையத்துறை கீழ் இல்லாத ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழும் பகுதியில் அமைந்துள்ள திருக்கோயில்களுக்கு திருப்பணி மற்றும் இதர மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ள ஆவண செய்யப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் நிதியாண்டில் இந்து சமய அறநிலையத்துறை கீழ் இல்லாத ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாழும் பகுதியில் அமைந்துள்ள ஆயிரம் திருக்கோயில்களை ஆயிரத்து இருநூற்று ஐம்பது திருக்கோயில்களாக உயர்த்தியும், அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள நிதி வசதியில்லாத ஆயிரம் கிராமப்புற திருக்கோயில்களை ஆயிரத்து இருநூற்று ஐம்பது திருக்கோயில்களாக உயர்த்தியும், ஏற்கனவே திருக்கோயில் ஒன்றுக்கு தலா ஒரு லட்சம் வழங்கப்பட்ட நிதியானது ரூபாய் இரண்டு லட்சமாக உயர்த்தி மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ள ரூபாய் ஐம்பது கோடி நிதியுதவி வழங்கப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு.
பனிரெண்டு திருக்கோயில்களின் நிர்வாகிகளிடம் தலா ரெண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய்க்கான நிதியுதவி வழங்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் பகுதியில் உள்ள திருக்கோயில்கள்: அருள்மிகு செல்வ மாரியம்மன் திருக்கோவில், பெரம்பலூர். அருள்மிகு பிடாரியம்மன் திருக்கோவில், திருவண்ணாமலை. அருள்மிகு வர்ணமுத்து மாரியம்மன் திருக்கோவில், விழுப்புரம். அருள்மிகு முத்தாலம்மன் திருக்கோவில், செங்கல்பட்டு. அருள்மிகு கங்கை அம்மன் திருக்கோவில், வெள்ளூர். அருள்மிகு தெருவீதி மாரியம்மன் திருக்கோவில், காஞ்சிபுரம். கிராமப்புற பகுதிகளில் உள்ள திருக்கோயில்கள்: அருள்மிகு பிடாரி வேம்பியம்மன் திருக்கோவில், கள்ளக்குறிச்சி.
அருள்மிகு பிடாரி எல்லையம்மன் திருக்கோவில், திருவள்ளூர். அருள்மிகு அமரபதீஸ்வரர் திருக்கோவில், நாகப்பட்டினம். அருள்மிகு பிடாரி மாரியம்மன் திருக்கோவில், காஞ்சிபுரம். அருள்மிகு பெருமாள் திருக்கோவில், தர்மபுரி. அருள்மிகு சுந்தர விநாயகர் திருக்கோவில், கடலூர். நன்றி சார். இப்பொழுது ஆணையர் நன்றியுரை வழங்குவார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிராமப்புற திருக்கோயில்கள் மற்றும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வசிக்கும் பகுதியில் உள்ள திருக்கோயில்களில் திருப்பணிகளை மேற்கொள்ள உயர்த்தப்பட்ட நிதி உதவி தலா ரெண்டு லட்சத்து ஐம்பது ஆயிரம் ரூபாய்க்கான வரைவோலைகளை அதன் நிர்வாகிகள் மற்றும் பூசாரிகளிடம் வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் தவ திரு தவ திரு ஆதீன பெருமக்களுக்கும் அரசு உயர் அலுவலர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசின் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையில் சென்னையில் நாலு லட்சம் சதுர அடி பரப்பளவில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் உற்பத்தி செய்யப்படும் கைத்தறி மற்றும் கைவினை பொருட்களை காட்சிப்படுத்துவதற்காக கண்காட்சி அரங்குகளை உள்ளடக்கிய ஓர் ஒருங்கிணைந்த வளாகம் ரூபாய் இருநூத்தி இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் நிறுவப்படும் என அறிவிக்கப்பட்டது. மேற்படி அறிவிப்பின்படி சென்னை எழும்பூரில் உள்ள கோஆப்டெக்ஸ் வளாகத்தில் நாலு புள்ளி அஞ்சு நாலு லட்சம் சதுர அடியில் எட்டு தளங்களுடன் முழுவதும் குளிர்சாதன வசதியுடன் கூடிய ஒருங்கிணைந்த வளாகம் பொதுப்பணிப்பணித்துறை மூலம் அமைக்கப்படுகிறது. இதில் கோஆப்டெக்ஸ் காட்சியறை மட்டுமன்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை விற்பனை செய்யவும், இதர மாநிலங்களில் உற்பத்தி செய்யும் பொருட்களை விற்பத்தி விற்பனை செய்யவும் கடைகள் அமைய உள்ளன. இவ்வளாகத்தில் உணவுக்கூடம், பயணிகள் மின்தூக்கிகள் மற்றும் இரண்டு தானியங்கி படிக்கட்டுகள், கழிப்பறைகள் மற்றும் தீயணைப்பு வசதிகள் போன்ற நவீன வசதிகள் இடம்பெற உள்ளன. மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் மற்றும் மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் முன்னிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இன்று காணொலி காட்சி மூலம் இந்த ஒருங்கிணைந்த வளாகத்தின் பிரதான கட்டுமான பணிகளை துவக்கி வைப்பதற்கு அடிக்கல் நாட்டுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று கைத்தறி மற்றும் துணி நூல் துறை சார்பாக பொதுப்பணித்துறை மூலம் கிராமப்புற கைவினைஞர்கள் தங்கள் தயாரிப்புகளை விற்பனை செய்யவும் மற்றும் வேலை வாய்ப்பை உருவாக்கும் வகையில் மேக் இன் india ஒரு மாவட்டம் ஒரு பொருள் என்ற திட்டத்தின் கீழ் நான்கு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று சதுர அடி பரப்பளவில் எட்டு தளங்களுடன் முழுவதும் குளிர்சாதன வசதிகளுடன் கூடிய எழும்பூரில் உள்ள கோஆப்டெக்ஸ் வளாகத்தின் கீழ் யூனிட்டி மால் கட்டடம் ரூபாய் இருநூற்றி இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் இன்று அடிக்கல் நாட்டப்படுகிறது. இக்கட்டடத்தின் அடித்தளம் ஒன்று மற்றும் இரண்டில் முன்னூற்றி இருபத்தி மூன்று கார்கள் நிறுத்தும் வசதியும் கோஆப்டெக்ஸ் காட்சி அறையும், தரைத்தளம் முதல் இரண்டாம் தளம் வரை நாற்பத்தி ஓரு மாவட்ட கடைகளும், மூன்றாம் தளம் முதல் ஐந்தாம் தளம் வரை முப்பத்தி ஆறு மாநில கடைகளும், ஆறு மற்றும் ஏழாம் தளங்களில் புத்தாக்க வளர் மையம், கலையினை கூடம், அச்சுக்கூடம் மற்றும் எட்டாம் தளத்தில் கோஆப்டெக்ஸ் அலுவலகம் அமையுள்ளது. மேலும் இக்கட்டடத்தில் உணவுக்கூடம், நான்கு பயணிகள் மின் தூக்கி, இரண்டு தானியங்கி படிக்கட்டுகள், கழிப்பறைகள், தீயணைப்பு வசதிகளுடன் கூடிய நவீன வசதிகள் கொண்டு அமையவுள்ளது. மேற்கண்ட யூனிட்டி மால் கட்டடத்தினை அடிக்கல் நாட்டியமைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களின் நெஞ்சார்ந்த நன்றி.
கைத்தறி மற்றும் துணிநூல் துறை சார்பில் சென்னை எழும்பூர் கோப்டெக்ஸ் வளாகத்தில் கட்டப்படவுள்ள ஒருங்கிணைத்த வளாகத்திற்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மதிப்புக்குரிய தலைமை செயலாளர் மற்றும் அரசு துறை செயலர் செயலர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.